இன்றைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு வந்துட்டு மோட்டிவேஷனில் இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி உள்ளே வராங்க. கார்த்தி வந்ததுமே அப்படி தீபா முகத்தை பொத்திட்டு அழுகுறாங்க. இங்கே பாருங்கள் தீபா, ஒரு நிமிஷம் பாருங்கள், இப்போ நீங்கள் எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க, அந்த நியூஸ் வந்ததுனாலயா அப்படின்னு கேட்க, சார் எப்படி சார் வந்துட்டு என்னால் அழுகாமல் இருக்க முடியும், அத்தை என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கல்ல, என்னால் உங்களோட மான மரியாதையே போயிடுச்சான். நான் என்றைக்குமே இந்த வீட்டுக்கு நான் நல்லது செய்யணும்னு மட்டும்தான் நினச்சிருக்கேன். ஆனால் எப்போவுமே எனக்கு தப்பு மேலே தப்பு என் மேலே வந்துக்கிட்டே இருக்குது சார். நான் என்ன தான் பண்ணுறது இதுக்கு மேலே, எனக்கு போதும் சார், இந்த பேரு புகழ் பாட்டு எதுவுமே எனக்கு வேணவே வேணாம். நீங்கள் இந்த குடும்பம் அத்தை மாமா நம்ம ஃபேமிலி மட்டும் எனக்கு போதும் சார். அதனால தான் இதுக்கெல்லாம் நான் ஆசைப்படவே இல்லை, இப்போ கிடைச்சி அதை என்னால் அனுபவிக்க முடியல பாருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி வந்துட்டு அழுகுறாங்க. தீபா இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு உங்கள் வாயிலேருந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நமக்கு கெட்டது செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அதுலேருந்து எப்படி நம்ம வெளியில் வரணும் அப்படின்றத மட்டும்தான் நான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இப்படி உடஞ்சி போய் உட்காந்தா என்ன அர்த்தம்? ஆம்பளைங்களை வந்துட்டு பெண்களை அடிமைப்படுத்தி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு வீட்டில் வந்துட்டு அடக்கி வைக்கணும்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கிற ஆம்பளைங்க ஒரு ரகம்னா, பொம்பளைங்களுக்கு பொம்பளைங்களே எதிரியாக இருக்காங்க இந்த சமுதாயத்தில். அவங்க நம்மளை விட முன்னேறி போயிடக்கூடாது, அவங்க வந்துட்டு நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணுங்க. அதாவது இந்த தலைவர் சொன்ன மாதிரி நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி கெத்தாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துட்டு சொல்ல, தீபா வந்துட்டு அப்படியே கார்த்தியவே பார்க்குறாங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பேன், நீங்கள் வந்துட்டு பாடணும், அதுதான் என்னோட ஆசை. 2 நாளில் ரெக்கார்டிங் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்துட்டு உங்களோட திறமையால் பதில் சொல்லணும். உங்களை எந்த வாய் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிச்சோ அதே வாயால் தீபா நீங்கள் நல்லா பாடியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். யார் யாரெல்லாம் உங்களை தப்பாக பேசுனாங்களோ அவங்களே வந்துட்டு நாளைக்கு உங்களை பாராட்டணும், வாழ்த்தணும். இது வந்துட்டு உங்களோட கையில் தான் இருக்குது. இந்த ஏசு சொல்லையே நீங்கள் வந்துட்டு நல்ல சொல்ல மாற்றுறது உங்களோட கையில் தான் இருக்குது. உங்கள் மேலே தப்பு சொல்கிறது, உங்கள் மேலே சந்தேகப்படுறது உரிமை வந்துட்டு எனக்கு மட்டும்தான் இருக்குது. நான் அதை பண்ணல, இல்லை நான் உங்கள் மேலே முழு நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, தீபா வந்துட்டு சார் நான் கண்டிப்பாக பாடுறேன் சார், நீங்கள் என்னை நம்புறீங்கல்ல, எனக்கு அதுவே போதும், நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நான் என்ன வேணால் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக, கார்த்தி வந்துட்டு அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்கள் கூடயே தான் இருப்பேன், நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி உடஞ்சி போய் உக்காடுறது தான் அவங்களோட பிளானு, அதைத்தான் வந்துட்டு அவங்க சரியாக செஞ்சுட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரியே நீங்களும் பாடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உங்களை நம்ம ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பேச, தீபா வந்துட்டு சரிங்க சார் நான் கண்டிப்பாக பாடுவேன், நான் பாடி வந்துட்டு ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி தீபா பேசுகிறாங்க. அந்த சைடு வந்துட்டு ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா இது இவ்வளோ தூரம் பிளான் போட்டோம், சே நம்மளால் அவங்கள ஒன்றுமே பண்ணவே முடியல, ஏன் தான் இந்த அபிராமி அத்தை இப்படி இருக்காங்களோ தெரியல, கொஞ்சம் கூட அவங்க வெளியில் அனுப்புவோன்ற வார்த்தையை பற்றி எடுக்கவே இல்லை பாருங்களேன். ஏம்மா இதில் ஏனோ எனக்கு இருக்குன்னு தோணுதுமா, முன்னாடியெல்லாம் தீபா ஒரு சின்ன தப்பு செஞ்சால் கூட எப்படா அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலாம், சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அதை பயன்படுத்திப்பாங்க.
ஆனால் இப்போ அத்தையோட ரியாக்ஷனில் வேற மாதிரி இருக்குமா. கார்த்தி என்ன சொன்னாலும் சரி அதை அப்படியே தலையாட்டி ஏற்றுக்கிறாரு. முன்னாடி ஏன்னா அத்தையை சின்னதாக ட்ரிகர் பண்ணி விட்டால் போதும், அப்படியே வெடிக்கிற அளவுக்கு அத்தை வந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் என்ன தான் பேசினாலும் சரி என்னதாம்மா திட்டி அடக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, சரி விடுடி, இது என்ன இதோடவா முடிய போகுது, இந்த அசிங்கம் இன்னும் பின்னாடியே வரத்தானே செய்யும், அவள் எப்படி முதல்ல பாடுறான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்நேரம் போட்ட போட்டுக்கு அழுதுட்டு மூலையில் உட்காந்து கண்ணை கலசு கசக்கிட்டு இருப்பா. சரி அதெல்லாம் விடு, நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு பாரு. இந்த ஒட்டு மொத்த சொத்துக்கும் இந்த அதிகாரத்துக்கும் உன்னை தாண்டி நான் கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யார், நான் கண்டிப்பாக உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிருவேன், இந்த அம்மா இருக்கிறந்தாட்டிக்கு நீங்கள் கவலையே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு குள்ள நரிகளையும் பேசிகிட்டு இருக்க, அதாவது தீபா வந்துட்டு கண்டிப்பாக பாடிடுவாங்க, அது தெரியாமல் இதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்குதுங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.